செம்ம சூப்பராக இருக்குது. இந்த அப்படியே காட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. மக்கள்லாம் படுத்து கிடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப வினோதமாக இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா அப்படி அப்படியே காட்டில் வந்து செடிகளுக்கு நடுவில் படுத்து கிடப்பாங்கல்ல, அது மாதிரிலாம் படுத்து கிடக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஏர்போர்ட்டுக்குள்ளே இப்படி ஒரு வசதி இருக்கா அப்படிங்கிறதுக்கு. லாங் டிரான்சிட் ஹவர்ஸாக இருந்தாக்கா இது மாதிரி ரிலாக்ஸாக வந்து சேரில் உட்காராம அப்படி படுத்துக்கிட்டு ஹாயாக படுத்துக்கிட்டு எனக்கு என்னன்னு படுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள் எப்படி இப்படி படுத்து கிடக்குறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அங்கே பாருங்களேன், வயசான அம்மா கையை காலை நீட்டிக்கிட்டு இது மாதிரி இருக்கும்போது ஒரு தனி ஒரு டிஃப்ரெண்ட்டு தாங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. இது உண்மையிலேயே இது மாதிரி மற்ற நாட்டிலையும் நம்ம இந்தியாலையும் சரி மற்ற மற்ற நாடுகள்லையும் இது மாதிரி ஃபாரஸ்ட் மாதிரி உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வந்தாலே வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். டூரிஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் வந்துக்கிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனையில் பண்ணியிருக்காங்க. ஒரு சல்யூட் தாங்க அடிக்கணும். அப்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஃபுட்பால் ஃபீஃபா நடக்கும்போது வந்தது, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வர்றேன் கத்தார் சைடில். வேறு லெவலில் இருக்குது. வாவ், அன்பிலீவபிள், செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லா மக்களும் எப்படி இருக்காங்க. இதுக்காக கீழே கீழே வந்துட்டு போகிறாங்க எல்லாருமே. புது புது செடியெல்லாம் வந்து ஒட்டு செடியெல்லாம் வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஒட்டு செடிகள். இங்கே மரம் மரம் இதோட எல்லாம் வச்சுக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. வாவ், கிரியேட்டிவிட்டி தாங்க, எல்லா இதுக்கும் கிரியேட்டிவிட்டி தாங்க. துபாயில் ஒரு விதமான கிரியேட்டிவிட்டி பார்த்தேன், இங்கே அதுக்கு மேலே ஒரு கிரியேட்டிவிட்டி பார்த்தேன். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.